மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை சார்பில் பதினெட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அறுபத்தி ரெண்டு காவலர் குடியிருப்புகள், இரண்டு காவல் நிலையங்கள், திருநெல்வேலி மாநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படைகளுக்கு இரண்டு ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டடங்கள் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநிலத்தின் அமைதியை பேணி பாதுகாத்து சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் முக்கிய பணிகளை ஆற்றி வரும் காவல்துறையின் பணிகள் சிறக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் நான்கு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில் முப்பது காவலர் குடியிருப்புகள், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நான்கு கோடியே எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தி இரண்டு காவலர் குடியிருப்புகள் என மொத்தம் எட்டு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அறுபத்தி இரண்டு காவலர் குடியிருப்புகள், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அறுபத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள போக்குவரத்து காவல் நிலைய கட்டடம், திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்தில் ஒரு கோடியே பதினேழு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலைய கட்டடம், திருநெல்வேலி மாநகரம் ஆயுதப்படை மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படைகளுக்கு பாளையங்கோட்டை ஆயுதப்படை வளாகத்தில் ஏழு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இரண்டு ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டிடங்கள் என மொத்தம் பதினெட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை கட்டடங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.